தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே மாராந்தையிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது கொல்லாங்குளம் கிராமம். இந்த கிராமத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்குள்ள மக்கள் கட்டிட வேலை, கூலி வேலை செய்து வருகின்றனர். பெண்கள் பீடி சுற்றும் தொழில் செய்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் உள்ள இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மாராந்தை அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து வருகின்றனர். கிராமத்திலிருந்து தினமும் பள்ளிக்கு செல்ல மாணவர்கள் பஸ் வசதியின்றி திண்டாடி வருகின்றனர். கிராமத்திற்கு பஸ் வசதி இல்லாத காரணத்தால் தினமும் மூன்று கிலோமீட்டர் காட்டு வழிப்பாதையாக மாணவ மாணவிகள் நடந்து செல்கின்றனர். மழை காலங்களில் மாணவர்கள் நடந்து செல்ல மிகவும் சிரமப்படுகின்றனர். தினமும் மாலை பள்ளி முடிந்து கொல்லாங்குளம் கிராமத்திற்கு ஆள் நடமாட்டம் இல்லாத காட்டு வழி பாதையாக மாணவர்கள் நடந்து வர வேண்டிய நிலை உள்ளது. இதனால் தினமும் மாணவர்கள் அச்சத்துடன் வீடு திரும்புகின்றனர். காலையில் வேலைக்கு செல்லவும் இரவு வேலை முடிந்து வீட்டிற்கு வரவும் பெண்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். திருநெல்வேலி உள்ளிட்ட பகுதிக்கு வேலைக்கு செல்பவர்கள் கிராமத்திற்கு திரும்ப பஸ் வசதி இல்லாத காரணத்தினால் அங்கேயே தங்கிவிடுகின்றனர். நான்கு வழி சாலையால் மாராந்தையில் சாலையை கடந்து செல்ல மாணவ மாணவிகள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். பல்வேறு பணியின் காரணமாக கிராமத்திலிருந்து வெளியே சென்றவர்கள் கிராமத்திற்கு திரும்ப பஸ் வசதியின்றி சிரமப்பட்டு வருகின்றனர். பள்ளி மாணவர்கள், வேலைக்கு செல்லும் பெண்கள் நலன் கருதி கொல்லாங்குளம் கிராமத்திற்கு அரசு பேருந்து இயக்க வேண்டும் என்று கிராம மக்கள், பள்ளி மாணவ மாணவிகளின் கோரிக்கையாக உள்ளது.
என் பெயர் ஜெயராணி. எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா கொல்லாங்குளம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புறக்கணிக்கப்பட்ட கிராமமாகவே இருக்குது. எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. இப்போ வந்து இங்கே எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா கூலி தொழிலாளிங்க, விவசாயிங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டட தொழிலாளிங்க, இவங்க எல்லாமே வந்து வேலைக்கு போக வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பசங்க எல்லாமே நடந்து போகக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்ல இருந்து சுமார் மூணு கிலோமீட்டர் தூரம் வந்து ஸ்கூல் பசங்க வந்து ஸ்கூலுக்கு போக வேண்டிய சுச்சுவேஷனாக இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இப்போ மழை காலங்களில் இன்னும் ரொம்ப பசங்க வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து எங்கள் ஊருக்கு பஸ் விட்டுருந்தாங்க, இருபத்தி ஏழு சி. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பக்கத்தில் உள்ள கிராமம், அதாவது உடையாம்புலியோட வந்து திருப்பி விட்டுறாங்க. எங்கள் ஊருக்குள்ளே அந்த பஸ்ஸு வராமல் வந்து எங்களுக்கு இன்னும் சிரமமாக இருக்குது.
இந்த அடிப்படை வசதிகளுக்காக வந்து நாங்கள் இந்த கோரிக்கை வந்து அரசுக்கு முன்வைக்கிறோம்.
என் பேர் பிரியா. நாங்கள் வந்து கொல்லாங்குளம் கிராமத்தில் இருக்கோம். எங்கள் கிராமத்தில் வந்து ஒரு இருபத்தஞ்சி பிள்ளைங்க வந்து இருக்காங்க. மாராந்த அரசு விடு நிலை பள்ளியில் வந்து ப படிக்கிறாங்க. காட்டு பாதை தான் எங்களுக்கு மூணு கிலோ மீட்டர் இருக்குது. அந்த பிள்ளைகளுக்கு வந்து நடந்து போக கஷ்டமாக இருக்குது. அதனால எங்களுக்கு வந்து பஸ் வசதி வந்து கண்டிப்பாக வேணும். எல்லாருமே கஷ்டப்பட்டு நடந்து போகிறாங்க. பசங்க எல்லாரும் கூலி வேலைக்கு போகிறாங்க, கொத்தனார் வேலைக்கு போகிறாங்க. அவங்களுக்கும் பஸ் வசதி எல்லாமே வேணும். அதனால் எங்களுக்கு பஸ் வசதி வந்து கண்டிப்பாக வேணும். ஸ்கூல் பிள்ளைகள்லாம் பாவம் நடந்து போகிறாங்க. எங்களுக்கு எப்படியாட்டும் பஸ் வசதி வந்து விடுங்க.
என் பேர் உஷாராணி. நான் அரசு மேல்நிலைப்பள்ளி மாராந்தையில் பதினொன்றாம் வகுப்பு படிக்கேன். எங்கள் எங்கள் ஊரில் பஸ் வசதியே இல்லை. நாங்கள் ரொம்ப வருஷமாக நடந்து தான் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கோம்.